ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு என்னென்ன ஜாமான் நான் வந்து சேர்த்தேன் அப்படிங்கிறத வீடியோவில் எடுத்திருக்கேன், காமிக்கிறேன். தூள் வந்து இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து இந்த தூள் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, சாம்பார், கறி குழம்பு, மீன் குழம்புன்னு எல்லா குழம்புக்குமே இந்த ஒரு தூள் தான். தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டு வேறு எதுக்கும் இந்த வறுவல் ஐட்டத்துக்கு வேணால் தனி மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுப்பேன். இன்றைக்கி நான் அதுக்கு என்னென்ன ஜாமான் சேர்த்துருக்கேங்கிறத அப்படியே வீடியோவில் காட்டியிருக்கேன், பார்த்துங்க. அது தன்னை அதே மாதிரி நான் சேர்க்குற ஜாமான் எல்லாம் அதில் கரெக்டான அளவுகளோடு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தூள் அரைச்சிட்டு வந்துட்டாங்க, அதையும் நான் உங்கள்கிட்ட அப்படியே வந்து காமிச்சிட்டேன் வீடியோவில். இப்போ இந்த மிளகா மல்லி அரைக்கிறதுக்கு மொத்த ஜாமான் என்னென்னங்கிறத நான் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி நீட்டு மிளகா தான் வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வந்து 1.5 கிலோ வாங்கியிருக்கேன். எப்போவுமே வந்து 1 கிலோ மல்லிக்கு 1/2 கிலோ மிளகா போடுவேன். மேஞ்சாமெல்லாம் போட்டு அரைக்கிறனால காரம் பற்ற மாட்டேங்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போ 1 கிலோ மல்லினா 1 கிலோ மிளகா அந்த ரேஷியோவில் ஈக்குவல் பண்ணி போடுறேன். மேஞ்சாமல் எக்ஸ்ட்ரா வந்து தேவையான அளவுக்கு போடுறேன். அது வந்து நமக்கு காரம் வந்து கரெக்டாக வந்துடுது. நாட்டு மல்லி வந்து சரியாக இல்லை. நம்ம நாட்டு மல்லி தான் அதிகமாக வாங்குவோம் எப்போதும். இந்த தடவை கொஞ்சம் குவாலிட்டி அவ்வளோவா நல்லா இல்லை. மூட்டை வந்து தீர்ந்ததுக்கப்புறம் தான் அடுத்தது பிரிப்பாங்க. சரி, அதனால் இந்த யூனியன் மல்லி பெருசு பெருசாக இருக்குமே அதையே வாங்கிட்டேன். 1.5 கிலோ மல்லி 1.5 கிலோ மிளகா எடுத்திருக்கோமா. அதுக்கு மேஞ்சாமான்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், இந்த மஞ்சள் வந்து 100 கிராம் போட்டிருக்கேன். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து தனியாக அரைச்சி வச்சுப்பேன், தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுப்பேன். தூளில் வந்து ரொம்ப மஞ்சள் சேர்த்தோம்னா நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால விரலி மஞ்சள் 100 கிராம், ஜீரகம் 100 கிராமு, இந்த சோம்பு 100 கிராமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எல்லாமே 100 100 கிராம் எடுத்திருக்கேன். மஞ்சள் நல்லா பூச்சி இல்லாமல் நல்லா மஞ்சளாக வாங்கிட்டோம்னா அதிக நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பூச்சியெல்லாம் வரவே வராது மிளகாத்தூளில். அதே மாதிரி மிளகு பார்த்திங்கன்னா 25 கிராம் தான் சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு 100 கிராம். நான் கடலப்பருப்பு சேர்க்க மாட்டேன், துவரம் பருப்பு மட்டும்தான். துவரம் பருப்பு 100 கிராம் சேர்த்துருக்கேன். வெந்தயம்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம். வெந்தயம் மட்டும் அளவு கம்மியாக போட்டுக்கணும், ஏன்னா நமக்கு கசப்பாயிடும். அதனால் 50 கிராம் வெந்தயமும் 25 கிராம் மிளகும் நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். மற்ற 4 ஜாமானும் 100 100 கிராம். இதுவே நமக்கு 1/2 கிலோ கிட்ட வந்துடும். அதனால் இந்த ஜாமானுக்கு இந்த மிளகா மல்லிக்கு இந்த ஜாமான் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூளுக்கு நம்ம சேர்த்துருக்கிற பொருள் இவ்வளோ தான். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கறி குழம்புலேருந்து மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சாம்பார், புளி குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த தூள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த ஜாமானும் நான் கலக்க மாட்டேன். கருவேப்பிலை ஒரு சிலர் பேர் கலக்கிறாங்க, கருவேப்பிலலாம் நான் வந்து கலக்கிறதில்ல. இவ்வளோ தான் நம்ம போட்டு அரைக்கிற மசாலா ஜாமான். ஃபுல்லாகவே அளவுகளோடு சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். அதே மாதிரி சில பேர் இப்போ வெயில் இல்லை அப்படிங்கிறதுக்காக சட்டியில் லைட்டாக வறுத்துட்டு கூட செய்வாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சதில்லை. நல்லா காய வச்சுட்டு அரைச்சோம்னா இது வந்து கெட்டும் போகாது, எந்த ஒரு இதுவுமே வராது, அருமையாக இருக்கும். தனி ஜாமானை வந்து அதாவது இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி காய வச்சிடணும்.
அதுக்கப்புறம் மிளகா மல்லி தனித்தனியாக காய வச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இதெல்லாம் வந்து நமக்கு கல் தூசுலாம் எதுவுமே இருக்காது, எல்லாம் பேக்கெட் ஐட்டம் அப்படிங்கிறனால நமக்கு ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே கொட்டி காய வச்சுக்கலாம். மற்றபடி இந்த மிளகா மல்லியிலலாம் வந்து தூசு இருக்கும், தேவையில்லாத சில குச்சிகள்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், உருண்டை உருண்டையாக சில பொருள்லாம் மல்லியில் இருக்கும், அது என்னன்னே தெரியாது. அதெல்லாம் வாங்கி நம்ம சுத்தம் பண்ணிட்டு தான் போடணும். எவ்வளோ பாக்கெட்டில் வர மல்லியாக இருந்தால் கூட சில தூசியெல்லாம் இருக்கும். மிளகாலாம் அதே மாதிரி மூட்டையில் கட்டி வரதுனால அந்த நார் மாதிரி இந்த மிளகாவில் உள்ள அந்த இலைங்க அந்த குச்சி நிறையா என்ன சொல்லப்போனால் மண்ணு கட்டிலாம் கூட போட்டு வைக்கிறாங்க வெயிட்டுக்காக. அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி காய வச்சுக்கணும். அதே மாதிரி மஞ்சள் மட்டும் உடச்சி போடணும். முழுசாக போட்டோம்னா நமக்கு காயாது, அதில் வந்து ஈரம் இருக்கும். அதனால் மஞ்சளை வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு உடைக்க முடியுதோ அந்த அளவுக்கு உடச்சி போட்டு நம்ம இதை தனியாக நம்ம காய வச்சுட்டு மற்ற ஜாமான்லாம் க்ளீன் பண்ணி அரைக்க போகும்போது இதை அதோட சேர்த்து கொட்டி கலந்து அரைச்சிக்க வேண்டியது தான். இது வந்து நம்ம வீட்டில் நான் ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம வெயில் வந்து மேலே சீட்டு போட்டிருக்காங்க மொட்டை மாடியில், அதனால் இது கொஞ்சம் வெளியில் எடுத்துகிட்டு போய் காய வைக்கணும். ஜாமானுக்கு மட்டும் கொல்லை பக்கம் இடம் இருக்குது, அது பிளேட்டோடு இருக்கனால வச்சுருவேன். மீதி ஜாமான்லாம் கொஞ்சம் பக்கத்து வீட்டில் கொண்டு போடணும். அதனால் காய வைக்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. மற்றபடி அரைக்கிற விஷயம்னு பார்த்தா இதுதான். இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் 1/2 கிலோ தனியாக நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி போட்டு வெயிலில் காய வச்சு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எனக்கு ஒரு வருஷத்துக்கு வந்துச்சு 1/2 கிலோ அரைச்சது போன தடவை. அதே மாதிரி இந்த தடவையும் 1/2 கிலோ வந்து மஞ்சள் வந்து வாங்கியிருக்கேன்.
மிளகாத்தூள் வேணால் மிளகாத்தூள் அரைச்சிருக்குமா?
ஏற்கனவே அரைச்சது சரியாக போச்சு. ஒரு 2 கிலோ கோதுமை வாங்கியிருக்கோம். இது எல்லாத்தையுமே காய வச்சு அரைக்கணும்.
மிளகாத்தூள் தானே?
மஞ்சள் வந்து இதை மாதிரி நீங்கள் நல்லா சுத்தமான மஞ்சள் வாங்கி அரைச்சி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது.
இந்த மிளகாத்தூள் அரைச்சோம்னா நிறையா வரும்.
ஏன்னா நம்ம சேர்க்குற பொருள்லேயே மஞ்சத்தூள் வந்து ரொம்ப அவசியம். அதை வந்து சுத்தமாக இதை மாதிரி சேர்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக இதோட ஒரிஜினல் கலரே இந்த மாதிரி தாங்க இருக்குது. இது வந்து செல்லில் லைட் வெளிச்சத்தில் தான் உங்களுக்கு இந்த கலர் கரெக்டான கலர் தெரியுது. சாதாரணமாக எடுத்தோன்னா அந்த கலர் வந்து ஒரிஜினல் கலர் தெரியல. இதுதான் பாருங்கள், நல்லா நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அந்த தூள் வந்து நம்ம எல்லா குழம்புக்குமே நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து தனியாக நான் வந்து எப்போவுமே டப்பாவில் வந்து எடுத்து வச்சுப்பேன், அப்படியே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து தனியாக கிச்சனில் வந்து அப்பப்போ தீர தீர நான் எடுத்து வச்சுப்பேன். நான் சொன்ன அளவுகளுக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் இந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி தனி மிளகாத்தூளும் அரைச்சிட்டு வந்தாச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இது நார்மல் மிளகா தான் நான் அரைச்சிருக்கேன். இன்னும் கலராக வேணும்னா உங்களுக்கு காஷ்மீரி மிளகா சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லாயிருக்கும். இப்போ வெயில் கம்மியாக இருக்குங்கனால நான் அந்த மிளகாலாம் வாங்கலை. நார்மலாக இந்த மிளகா கொஞ்சம் காய்ச்சலாக இருந்துச்சு, அதனால் இது மட்டும் வாங்கி அரைச்சிருக்கேன். காரமாக இருக்கும், அளவாக போட்டுக்கணும் நம்ம.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை காய வச்சுருந்தோம்ல, அதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கடையில் தூள் வாங்காமல் நம்ம இதே மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே அளவுகளில் நான் சொன்ன மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி குழம்பு வைங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்குமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். மற்றபடி கருவேப்பிலலாம் ஒரு சிலர் போடுறாங்க, நான் வந்து கருவேப்பிலலாம் போட மாட்டேன். ஏன்னா சில டைம் வந்து லேசாக ஈரம் இருந்தால் கூட உங்களுக்கு அது வந்து மிளகாத்தூள் வந்து வீணாக போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது எங்களுக்கு இந்த ஃப்ளேவர் தான் நாங்கள் இது வரைக்கும் வச்சு எங்களுக்கு இதான் பிடிச்சிருக்கு. கருவேப்பிலையும் நிறைய பேர் சேர்க்குறாங்க, நான் ஆனால் சேர்த்ததில்ல. இப்படி தான் நான் வந்து மிளகாத்தூள் வந்து அரைச்சி குழம்பு வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.